இது உங்கள் NathaSadhuவின் தினமும் தியானம். இன்று பத்திரகிரியார் உபதேசம்.
மாணிக்கம். உலகம் நல்குகிற இன்ப துன்பங்களுக்கு இடையில் இறைவா, உன்மீது கொண்டுள்ள பேரன்பை நான் என்றும் மாற்றாது வைத்திருப்பேனாக. குப்பையில் கிடக்கும் போதும் பொன் பெட்டகத்தில் வைத்திருக்கும் போதும் மாணிக்கம் மாணிக்கமே. அன்பு, ஆனந்தம், அமைதி, பொறுமை, இரக்கம் ஆகிய நற்குணங்கள் வாய்க்கப் பெற்ற சான்றோன் எல்லா நிலைகளிலும் சான்றோனாக இருக்கிறான். தன்னை போற்றுபவனிடத்தும் தூற்றுபவனிடத்தும் அவன் சான்றோனாயிருக்கிறான். மாணிக்கத்து உள்ளொளி போல் மருவி இருந்தாண்டி பேணித் தொழும் அடியார் பேசா பெருமையன் காண். பட்டினத்தார்.